அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அனுமதி கோருதல் என்பது மூன்று முறைதான். இதில் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டால் நுழைவீராக, இல்லையெனில் திரும்பி விடுவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி முஸ்லிம். சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அனுமதி கேட்பது ஏற்படுத்தப்பட்டது எதற்காகவெனில் தவறான பார்வையை விட்டும் தடுக்கும் காரணமாகத்தான். ஆகவே பிறரின் இல்லத்திற்கு வருபவர் அனுமதி கோருவதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும், தன் பார்வையை அந்த வீட்டினில் செலுத்தக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி முஸ்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனித நாகரிக பண்புகள் அப்படின்னு சொல்லி பட்டியல் போட்டோன்னு சொன்னால் அந்த பட்டியலில் இவைகளெல்லாம் இடம்பெறும் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி ஒரு மனித நாகரிகத்தை ஏற்படுத்த போய்தான் தீனுல் இஸ்லாம் மற்ற மார்க்கங்கள் இசங்களிலிருந்து தனித்து வேறுபட்டு நிற்கிறது. பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. போய் அனுமதி கேட்குறோம், ரெண்டாவது முறையும் அஸ்ஸலாமு அலைக்கும் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம், மூணாவது முறையும் அஸ்ஸலாமு அலைக்கும் யாராவது இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறோம். பதில் வரலன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்கறத கூட மார்க்கம் அனுமதிக்கல பாருங்க. ஏன்னா என்ன மாஹவுல இருப்பாங்கன்னு சொல்லி தெரியாது. வயது முதிர்ந்த பெண்கள் இருப்பாங்க, படுத்த படுக்கையில் சில பெண்கள் அல்லது பெரிய அளவுக்கு இயக்கங்கள் இல்லாத வயது முதிர்ந்த பெண்கள் இருப்பாங்க. அவங்க காது சுத்தமாக கேட்காது, காது சுத்தமாக என்ன செய்யாது, கேட்காது. நம்ம என்னத்தான் சத்தம் போட்டு கூப்பிட்டாலும் கேட்காது. ஆனால் இப்போ உள்ள டெக்னாலஜியில் வந்து பெல் வச்சுருக்கிறோம். சப்போஸ் பெல் ஒர்க் ஆகலை, எல்லா நேரமும் பெல்க்கு ஒர்க் ஆகுது, பெல் ஒர்க் ஆகலை அப்படின்னும் போது நம்ம உள்ளே என்ன செய்கிறோம், சத்தம் கொடுக்குறோம். அப்போ இந்த வயதான பெண்கள் கொஞ்சம் ஆடை அணிகலன்கள் சரி இருக்காது அவங்களுக்கு. ஏன்னா படுத்த படுக்கையிலையும் அல்லது இயக்கங்கள் சரியாக இல்லாததுனாலையும் சில பெண்கள் நல்லா பாதுகாக்கணும், வயது முதிர்ச்சியின் காரணமாக மூளை கூட அவங்களுக்கு சரியாக வேலை செய்யாது, ஆடைகளை ஒழுங்காக போட மாட்டாங்க. சில நேரத்தில் ஒன்றுமே இல்லாமல் கூட இருப்பாங்க. அவங்க வீட்டில் உள்ள பிள்ளைங்கள் தான் கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க அவங்கள. இப்போ இந்த நிலையில் இவன் இப்படி உள்ளே எட்டி பார்த்தாண்டா எப்படி இருக்கும் அது? அந்த பெண்ணு பார்க்கும்போது, அந்த அம்மா வயதாக முதிர்ந்தவங்க பார்க்கும்போது, அவங்களுக்கு ஒரு வேளை அறிவு இருக்கும்போது இப்படி ஒரு கோலத்தில் கிடக்கிறமே இவர் பார்க்குறாரேன்னும் போது எவ்வளோ பெரிய ஒரு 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 அசுசையானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விஷயத்தையுமே செதுக்கி இருக்கிறாங்க பாருங்க. இது போல் எந்த மார்க்கத்திலேயாவது நீங்கள் கேள்விப்பட முடியுமா? எந்த மதத்திலேயாவது கேள்விப்பட முடியுமா? இப்படி ஒரு அழகான ஒரு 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 கோட்பாடை வந்து தீனுல் இஸ்லாம் மட்டும்தான் போதிக்கிறது. எந்த அளவுக்கு கண்டிக்கிறாங்கன்னு சொன்னால், ஒருத்தர் சாவி துவாரத்தின் வழியாக பார்த்து உங்களுக்கு தெரியுது, அவன் பார்க்குறான்றது கன்ஃபார்மாக தெரியுது. சாவி துவாரத்தின் வழியாக அப்படி என்ன செய்கிறான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூட்டு ஒவ்வொன்றும் சாவி துவாரம் ஒன்று ஒன்று இவ்வளோ பெருசில் இருக்கும். இப்போ சாவியும் கூட இவ்வளோ பெருசில் இருக்கும். இப்போ இருக்கிற சாவி மாதிரிலாம் அப்போ இருக்காது. அப்போ பார்த்தீங்கன்னா கையில் அப்படி தூக்கிட்டு போகணும் அந்த சாவியை. பார்த்துருக்கீங்களா அந்த சாவியெல்லாம்?
அந்த காலத்து சாவி இப்படி இருக்கும், பெருசாக இருக்கும். அந்த துவாரத்தின் வழியாக பார்த்தா உள்ளே பளிச்சுட்டு தெரியத்தான் செய்யும். ரசூல் சொல்கிறாங்க, அப்படி துவாரத்தின் வழியாக உள்ளே பார்த்தது உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அவர் என்ன செய்யட்டும், ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து அவன் கண்ணை குத்தட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி குத்தி அவன் கண்ணு குருடா போனால் கூட அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கு கேட்க மாட்டாங்க. அப்போ எவ்வளவு பிறருடைய உரிமை விஷயத்தில் இந்த தீனுல் இஸ்லாம் ஒழுக்கத்தை கடைபிடிக்க சொல்லியிருக்குது பாருங்க. அதனால் ஜன்னலில் எட்டி பார்க்கறது, ஜன்னல் சப்போஸ் சில நேரத்தில் அப்படி இருந்தால் கூட அங்கே பார்க்கக்கூடாது. உள்ளே அப்படி இப்படி இப்படி பார்த்துட்டு அப்படி டக்குன்னு பார்வை எதிர்ச்சியாக போயிட்டா கூட கீழே குனிந்துக்கிறணும். உள்ளே யாரையாவது இருக்கிறாங்களான்னு சொல்லி கூட என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் மார்க்கத்தில் என்னென்ன ஒழுக்க ஒழுக்கங்களை ஒழுக்க விழுமியங்களை கற்றுக் கொடுத்தானோ அதை அப்படியே பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. சுபா.